வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நீலுஜா ஜெயபாலன். மன்னார் மாவட்டத்தில் அரச மற்றும் தனியார் காணிகளை அபகரிப்பு செய்வதாக கடந்த புதன்கிழமை செய்தியாளர் சந்திப்பினை வைத்து மன்னார் பேசாலையினைச் சேர்ந்த பிரியதர்ஷினி ரொட்ரிகோ என்ற பெண் தெரிவித்த குற்றச்சாட்டிற்கு எதிராக சேக் முகமது ரிசான் சேக் அமானி என்பவர் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். தமது சட்டத்தரணி ஐஸ் மந்த கயான் சகிதம் நேற்று மாலை குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்து முறைப்பாடு செய்துள்ளார். முகமது ரிசான் சேக் அமானி இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், மேற்படி பெண்மணியின் குற்றச்சாட்டு முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. எனது தந்தை காணி கொள்வனவு மற்றும் விற்பனை ஈடுபட்டு வருகின்ற ஒருவராக இருந்தார். நான் கடந்த பத்து வருட காலமாக மேற்படி தொழில் செய்து வருகின்றேன். என்னுடைய நேர்மையான தொழில் முன்னேற்றத்தை சகித்து கொள்ள முடியாத சிலர் இவ்வாறு எனக்கு எதிராக சமூக வலைதளங்களில் போலி பிரச்சாரங்களை செய்து வருகின்றனர். இது தொடர்பில் நான் எனது சட்டத்தரணி சகிதம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்தேன். இதற்கு நிச்சயம் நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. உண்மை, நேர்மை நிச்சயம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் இது தொடர்பில் எனக்கு நியாயத்தை பெற்றுத்தரும் என்று அமானி இதன் போது கூறினார். பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனு ஏற்கும் பணி இன்று நண்பகல் நிறைவடைந்த நிலையில் பூநகரி பிரதேச சபையில் போட்டியிடுவதற்காக சமர்ப்பித்த அனைத்து வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக மாவட்ட தெரிவதாட்சி அலுவலரான மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் மற்றும் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் வேலாயுதம் சிவராஸ் ஆகியோர் இணைந்து நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை தெரிவித்தனர். ஏழு அரசியல் கட்சியும் இரண்டு சுயேட்சை குழுக்களும் தங்களுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்த நிலையில் அனைத்து வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் ஏனைய உள்ளூர் அதிகார சபைகளுக்கு தேர்தல் நடைபெறுகின்ற திகதியான மே மாதம் ஆறாம் திகதியே பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தலும் நடைபெறும் என்று தெரிவித்தனர். நீதிமன்ற உத்தரவுகளை மீறி சுகாதார அமைச்சுக்கான முன்னாள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதற்காக இருபத்தி ஏழு பேரை மருதானை போலீசார் நேற்றிரவு கைது செய்துள்ளனர். பல கோரிக்கைகளை முன்வைத்து சுகாதார அமைச்சுக்கு முன்பாக நேற்று பிற்பகல் இணை சுகாதார அறிவியல் பீட மாணவர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட தரப்பினர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது எட்டு பிரதிநிதிகளுக்கு சுகாதார அமைச்சின் செயலாளருடன் கலந்துரையாட வாய்ப்பு வழங்கப்பட்ட போதும் அது தோல்வியடைந்ததால் அவர்கள் அந்த இடத்திலேயே தங்கி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணி குறித்து போலீசார் நீதிமன்றத்திற்கு தகவல் அளித்த நிலையில் அதன்படி மருதானை போலீஸ் பிரிவில் உள்ள வைத்தியசாலை சதுக்கும் சுகாதார அமைச்சு உள்ளிட்ட அதனை அண்மித்துள்ள வைத்தியசாலைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் டீன்ஸ் வீதி, சேரம் வீதி, ரிஜன் வீதி மற்றும் தேசிய வைத்தியசாலை சதுக்கம் உள்ளிட்ட பிரதான வீதிகளில் ஆர்ப்பாட்டம், பேரணி மற்றும் சுகாதார அமைச்சுக்கு முன்னால் ஒன்று கூடுவதற்கும் தடை விதித்து கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்தில் கஞ்சா செடி வளர்த்ததாக சந்தேகிக்கப்படும் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் புன்னாலை காட்டுவான் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயது நபர் இச்சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் தனது புகையிலை தோட்டத்தில் புகையிலை கன்றுகளுக்கு இடையே கஞ்சா செடியை வளர்த்து வந்ததாக வந்த தகவலை தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அந்த கஞ்சா செடியை கைப்பற்றினர். கைப்பற்றப்பட்ட கஞ்சா செடியின் உயரம் சுமார் நான்கு அடியாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். தற்பொழுது சுன்னாகம் போலீசார் அவரை தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இணை சுகாதார விஞ்ஞான பட்டதாரிகள் ஒன்றியம் அரசு சேவையில் தங்களை இணைத்துக் கொள்ளும் செயல்முறையை மட்டுப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுகாதார அமைச்சு முன் நடத்திய சத்தியாகிரக போராட்டத்தின் போது இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீதிமன்ற உத்தரவை மீறியதாக குற்றச்சாட்டப்பட்டு அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய இணைப்பாளர் உட்பட இருபத்தி ஏழு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இணை சுகாதார பட்டதாரிகளை அரச பணியில் சேர்ப்பதற்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளுக்கு எதிராக இணை சுகாதார விஞ்ஞான பட்டதாரிகள் ஒன்றியம் நேற்று முதல் கொழும்பில் சத்தியாகிரகம் போராட்டத்தை தொடங்கியது. இந்த போராட்டம் சுகாதார அமைச்சுக்கு முன்பாக நடைபெற்று வருகின்றது. ஆனால் மருதானை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வைத்தியசாலை சதுக்கம், சுகாதார அமைச்சிற்கு செல்லும் வீதி மற்றும் அதை சுற்றிய பகுதிகளில் ஆர்ப்பாட்டமோ பேரணியோ நடத்துவதற்கு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் தடை விதித்திருந்தது. இந்த தடை உத்தரவு இன்று மாலை வரை நடைமுறையில் இருப்பது கவனிக்கத்தக்கது.
பந்துருளிய போலீஸ் பிரிவின் கெலின்கந்த வீதியில் உள்ள ஒரு இடத்தில் புதைக்கப்பட்டிருந்த ஒரு கைத்துப்பாக்கி மற்றும் இரண்டு தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. களுத்துறை மாவட்ட குற்றப்பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று மாலை தேடுதல் நடவடிக்கையின் போது குறித்த இடத்தில் புதைக்கப்பட்டிருந்த கைத்துப்பாக்கி, இரண்டு தோட்டாக்கள் மற்றும் ஐந்து தோட்டாக்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த இடத்தில் துப்பாக்கி மற்றும் வெடிமருந்துகளை மறைத்து வைத்திருந்த சந்தேக நபர்களை கைது செய்ய களுத்துறை மாவட்ட குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தோற்கடிக்கப்பட வேண்டும் என முன்னாள் பிரதி அமைச்சர் கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். கிழக்கு தமிழர் கூட்டணியின் கல்குடா தொகுதிக்கான வேட்பாளர் அறிமுக நிகழ்வு நேற்று இடம்பெற்ற நிலையில் அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். எந்தவொரு வெளிப்படையான சட்ட நடைமுறையுமின்றி தமக்கு ஏனையவர்களுக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளதாக கடற்படையின் முன்னாள் தளபதி வசந்த கரன்னாகொட தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்ட அவர், போர்க்களத்தில் தேசிய பாதுகாப்பு விடயங்களிலும் வெளிப்புற தலையீட்டிலிருந்து நாட்டை பாதுகாப்பதிலும் உறுதியாக நின்றதன் காரணமாக பிரித்தானியா விதித்த அநீதியான தடைகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இந்த தடைகள் எந்த ஒரு வெளிப்படையான விசாரணை அல்லது சட்ட நடவடிக்கையின் அடிப்படையில் விதிக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டிய கடற்படையின் முன்னாள் தளபதி, இது இலங்கையின் போர் வெற்றியில் முக்கிய பங்கு வகித்த தனிநபர்களை குறிவைத்து மேற்கொள்ளப்படும் ஒரு சர்வதேச முயற்சியாகும் என தெரிவித்துள்ளார். எமக்கு எதிராக பிரித்தானிய அரசாங்கத்தினால் இவ்வாறு தடை விதிக்கப்பட்டமை குறித்து வியப்படைகின்றேன். பிரித்தானியாவை போன்று மனித உரிமை மீறல்களை மேற்கொண்ட பிறிதொரு நாடு இந்த உலகத்தில் இல்லை. எந்தவொரு ஒழுங்குமுறையுமின்றி இவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த பிரித்தானிய அரசாங்கத்தின் ஒரு தலைப்பட்சமான தீர்மானம் குறித்து வருத்தம் அடைகின்றேன். புலம்பெயர்ந்தோரை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகவும் அவர்களின் வாக்குகளை பெறுவதற்காகவும் பிரித்தானிய அரசாங்கம் இந்த தடையினை விதித்துள்ளதாக கடற்படையின் முன்னாள் தளபதி வசந்த கரன்னாகொட தெரிவித்துள்ளார். பயிர்களுக்கு தீங்கி விளைவிக்கும் விலங்குகள் தொடர்பில் கடந்த பதினைந்தாம் தேதி நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின் அறிக்கை இன்றைய தினம் கிடைக்கவுள்ளதாக விவசாயத்துறை அமைச்சர் கே டி லால்கந்த தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து விவசாய அமைச்சர் கே டி லால்கந்த இதனை தெரிவித்துள்ளார். அவ்வாறு கிடைக்கப்பெறும் அறிக்கை முழுமையாக பூரணப்படுத்தப்பட்ட அறிக்கையாக கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது. இது குறித்து கணக்கெடுப்புகள் மீண்டும் நடத்தப்படும். வனஜீவராசிகளை முகாமைத்துவம் செய்து தொடர்பான வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கும் இவ்வாறான வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட வேண்டுமாயின் வனஜீவராசிகள் தொடர்பான உரிய கணக்கெடுப்புகள் அவசியம் எனவும் விவசாய அமைச்சர் கே டி லால்கந்து தெரிவித்துள்ளார்.
நீதிமன்ற முன்னிலையான நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவிற்கு இரண்டு வழக்குகளின் பிணை வழங்கப்பட்டுள்ள போதிலும் மற்றும் ஒரு வழக்கு தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதன்படி சாமர சம்பத் தசநாயக்கவை ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்தபோது அரச வங்கியொன்றிலிருந்து நிதியை கோரிய போது இதனை வழங்குவதற்கு வங்கி முகாமையாளர் மறுத்ததால் மாகாண சபை குறித்த வங்கியில் நடத்தி சென்ற அனைத்து நிலையான வங்கி கணக்குகளையும் நீக்கிக் கொண்டதன் மூலம் அரசாங்கத்திற்கு இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் நடத்தை ஏற்படுத்துவதற்கு குற்றச்சாட்டின் கீழ் அவர் விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இலஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் தசநாயக்க முன்னிலையான போது அவர் மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் மீது இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதித்தமையை தொடர்ந்து ஆசிய வாகன களஞ்சிய சந்தைகளின் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது உலகளாவிய ரீதியிலான வர்த்தக போரை விரிவுபடுத்தியுள்ளதாக அமெரிக்காவுடனான நட்பு நாடுகள் குறிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாட்டாளி வர்க்கத்தினை பிரதிநிதித்துவப்படுத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியினால் பின்னர் தொழிலாளர் வர்க்கத்தை மறந்து செயல்பட்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் ஹம்பாந்தோட்டை மாவட்ட வேட்பாளருடன் இன்று இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியிலிருந்து அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் உள்ள வித்தியாசம் தற்பொழுது தெளிவாக தெரிகின்றது. எதிர்க்கட்சியிலிருந்து அனுரகுமார திசாநாயக்க உழைக்கும் மக்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் குரல் எழுப்பினார். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வறிய மக்கள், உழைக்கும் மக்கள், விவசாயிகள் மற்றும் மீனவர்களை மறந்து செயல்பட்டு வருகின்றார். நாட்டு மக்கள் படும் துன்பங்கள், வலிகள், அடக்குமுறைகள் மற்றும் அசௌகரியங்கள் குறித்து ஜனாதிபதிக்கோ அல்லது அரசாங்கத்திற்கோ எந்த புரிதலும் இல்லை. மக்கள் தங்களது படும் துன்பங்களை, வரிச்சுமைகளை நீக்கி எரிபொருட்களை மக்களுக்கு சலுகை விலையில் தருவதாக சொன்னார்கள். ஆனால் இன்று வரை இதை செய்ய முடியாது போயுள்ளது. பொருட்களின் விலை அதிகரிப்பு தொடர்பிலும் அரசாங்கத்தினால் எதனையும் செய்ய முடியாது போயுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தின் போது ஷிராணி பண்டாரநாயக்கவை பிரதம நீதியமைச்சர் பதவியிலிருந்து நீக்க எடுக்கப்பட்ட முடிவை தான் அங்கீகரிக்கவில்லை என்று பாராளுமன்ற உறுப்பினர் ராமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கங்கள் எடுத்த போது இது போன்ற தவறான முடிவுகளை தற்போதைய அரசாங்கம் எடுக்கக்கூடாது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்க ஆளும் கட்சி சமர்ப்பித்த முன்மொழிவு தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
சுமார் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருட்களுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த இந்திய தம்பதியினர் இன்று பிற்பகல் சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுமார் முப்பது வயதான இந்திய தம்பதியினர் அவர்களது ஆறு வயது பிள்ளையுடன் நாட்டிற்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாய்லாந்தின் பெங்காக்கிலிருந்து ஸ்ரீலங்கன் விமானம் மூலம் இந்த தம்பதியினர் இலங்கைக்கு வந்துள்ளனர். அவர்கள் கொண்டு வந்த பணப்பைகள் சோதனை செய்த போது இரண்டு பணப்பைகளில் சுற்றமாக சாக்லேட் ரேப்புகளில் சுற்றப்பட்ட இரண்டு கிலோகிராம் குஷ் போதைப் பொருளை சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். இந்த போதைப் பொருளில் இருந்து வெளியேறின மணம் விமான நிலைய வருகை முனையத்தில் பல மணி நேரம் பரவி இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இந்திய பிரஜைகள் இதற்கு முன்பு ஒரு முறை நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைக்காக விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளிடம் தம்பதியினரை ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதி விற்பனை நிலையம் ஒன்றில் நபரொருவர் சோடாவினை கொள்வனவு செய்த போது சோடாவிற்குள் மண்ணெண்ணெய் மணம் இருப்பதாக முறைப்பாடு வழங்கப்பட்டு அதிர்ச்சி சம்பவம் ஒன்று வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் இருந்து நபரொருவர் வீட்டு வேலைக்காக சோடா ஒன்றினை கொள்வனவு செய்துள்ளார். சோடாவினை கொள்வனவு செய்த குறித்த நபரின் வீட்டு வேலையாட்கள் குறித்த சோடாவினை குடித்த பொழுது சோடாவிலிருந்து மண்ணெண்ணெய் மணம் வந்துள்ளது. அதனை அடுத்து புதுக்குடியிருப்பு பிராந்திய சுகாதார சேவை பணிமனைக்கு குறித்த நபர் சோடாவுடன் நேரில் சென்று குறித்த சம்பவம் தொடர்பாக முறைப்பாடு வழங்கியிருந்தார். அதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து புதுக்குடியிருப்பு பிராந்திய சுகாதார சேவை பணிமனை பரிசோதகர்கள் குறித்த விற்பனை நிலையத்தினை சோதனை செய்து கலப்படம் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் சோடாவினை கைப்பற்றியுள்ளனர். காசாவில் இஸ்ரேல் ராணுவம் பாரிய இனப்படுகொலை செய்து வருகின்றது. அதற்கு பிரித்தானியா ஆதரவளித்து வரும் நிலையில் பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தை அடிப்படையாக கொண்டு எமது இராணுவ வீரர்களுக்கு தடை விதிப்பதாக இருந்ததன் அது பிரித்தானியாவின் சர்வதேச தொடர்பான இரட்டை நிலைப்பாட்டையே காட்டுகின்றது. அதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று ஜனநாயக இடதுசாரி முன்னணியில் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான வாசுதேவ நாணயக்கார தெரிவித்துள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள ஜனநாயக இடதுசாரி முன்னணி கட்சி காரியாலயத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழ் இனவாதிகளின் வாக்குகளை இலக்காக கொண்டு இலங்கையின் முன்னாள் பாதுகாப்பு பிரதானிகள் மூவருக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளது. இராணுவ பிரதானிகள் மீது பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளமை பாரதூரமானதுடன் நாட்டிற்கு களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் நிலைப்பாடு அதிருப்தி அளிக்கும் என பிதுவிரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். சர்வஜன கட்சியின் காரியாலயத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
தொழில்நுட்ப சாதனைகளின் பாவனை அதிகரிப்பால் பிள்ளைகள் மற்றும் பெற்றோருக்கு இடையிலான தொடர்பு குறைவடைந்துள்ளது. இளம் பிள்ளைகள் இதனால் மனம் மற்றும் உடல் ரீதியாக பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஆளாகின்றனர். அந்த வகையில் சமூகத்தில் உள்ள பதினெட்டு சதவீதமானோர் கடுமையான மன உளைச்சலால் அவதிப்படுவதாக குடும்ப நல சுகாதார பணியகத்தின் சமூக வைத்திய நிபுணர் சிரந்திகா விதான தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் அண்மையில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பதினைந்து தொடக்கம் பத்தொன்பது வயதுக்குட்பட்டவர்களை யௌவன பருவத்தினர் அல்லது இளம் பருவத்தினர் ஆவார். இந்நாட்டில் உள்ள மொத்த சனத்தொகையுடன் ஒப்பிடுகையில் மூன்று தசம் ஐந்து சதவீதமானோர் இளம் பருவத்தினராக உள்ளதுடன் அவர்களில் அதிகமானோர் பாடசாலை கல்வியை தொடர்பவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகள் அமைப்பை முப்படையினர் இல்லாதொழித்தால் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட அரசியல்வாதிகள் வடக்கு மற்றும் கிழக்கு தைரியமாக சொல்கின்றார்கள். பிரித்தானியாவின் தடை வன்மையாக கண்டிக்கும் தற்துணிவு அரசாங்கத்திற்கு கிடையாது. முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவிற்கு பிரித்தானியா தடை விதிக்காமல் இருப்பது சந்தேகத்துக்குரியது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லையில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வது தொடர்பான யோசனை பாராளுமன்ற ஒழுங்கு பத்திரத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் ஏப்ரல் மாதம் எட்டு அல்லது ஒன்பதாம் தேதியளவில் பாராளுமன்றத்தில் குறித்த யோசனை சமர்ப்பித்து நிறைவேற்றிக் கொள்ள உத்தேசிக்கப்பட்டுள்ளது. விசாரணை குழு ஒன்றை அமைத்தல் மற்றும் போலீஸ் மா அதிபரை பதவி நீக்குவது குறித்து ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கும் யோசனை பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க அலுவலர்கள் பதவி நீக்கம் செய்யும் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமையாக சபாநாயகரால் உயர்நீதிமன்ற நீதியரசர் தலைமையில் மூவரடங்கிய குழு நியமிக்கப்படும். குறித்த குழுவின் விசாரணை அறிக்கையை தொடர்ந்து பதவி நீக்கல் தொடர்பான யோசனை பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் போலீஸ் மா அதிபரை ஜனாதிபதி உடனடியாக பதவி நீக்கம் வேண்டும். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வது தொடர்பான யோசனை பாராளுமன்ற ஒழுங்கு பத்திரத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் ஏப்ரல் மாதம் எட்டு அல்லது ஒன்பதாம் தேதியளவில் பாராளுமன்றத்தில் குறித்த யோசனை சமர்ப்பித்து நிறைவேற்றிக் கொள்ள உத்தேசிக்கப்பட்டுள்ளது. விசாரணை குழு ஒன்றை அமைத்தல் மற்றும் போலீஸ் மா அதிபரை பதவி நீக்குவது குறித்து ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கும் யோசனை பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டது.
இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க அலுவலர்களை பதவி நீக்கம் செய்யும் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமையாக சபாநாயகரால் உயர் நீதிமன்ற நீதியரசர் தலைமையில் மூவர் அடங்கிய குழு நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவின் விசாரணை அறிக்கையை தொடர்ந்து பதவி நீக்கல் தொடர்பான யோசனை பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் போலீஸ் மா அதிபரை ஜனாதிபதி உடனடியாக பதவி நீக்க வேண்டும். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வது தொடர்பான யோசனை ஆளும் தரப்பு நூற்றி பதினைந்து உறுப்பினர்களின் சைஜாத்துடன் சபாநாயகரிடம் கடந்த செவ்வாய்க்கிழமை முன்வைத்துள்ளது. இத்துடன் நமது டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த லஞ்ச் பிரேக் செய்திகளுடன் இணைந்திருங்கள்.